சாரதா, ஒன்னதான் சாரதா.
என்னலாமா ஏன் கத்தல?
நீ சாரதாவா?
இல்ல.
அப்புறம் உனக்கு ஏன் சொல்லணும்? போய் சாரதா வர சொல்லு.
அவ வரமாட்டா.
ஏன்?
எனக்கு என்ன தெரியும், காலையில இருந்து அவ யாருக்கிட்டயுமே பேசல.
இனிமே மாம்பழமே சாப்பிட மாட்டேன்.
என்ன சொல்லல?
ஒன்னும் இல்லப்பா, நீ போயிட்டு வா. சாரதா, சாரதா, நான் இது நல்லா இருக்கே. வீட்டுல இருக்கிற ரெண்டு பொம்பளைங்களும் மௌன விரதம் இருந்துட்டா யார் பேசுறது யாருக்கு புரியும்? இல்ல யார் தான் புரிய வைப்பா?
நான் இழுக்கல, நான் உனக்கு புளிய வச்சில்ல.
நீ புரிய வைப்பியா? நீ என்ன பேசலங்கிறது உனக்கே புரியாது.
ம்.
போடாங்க. நான் சொல்றது கேளு. உனக்கு எப்படி புரிய வைக்கிறது? எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பிட ஏதாவது கிடைக்குமா? ம்.
எதிர்பார்க்கல குருஜி, இதை நாங்க எதிர்பார்க்கல. உங்ககிட்ட இந்த திறமை இருக்குன்னு நாங்க நினைக்கல. இதுக்கு முன்னாடி இந்த திறமையை எங்க குருஜி மறைச்சு வச்சிருந்தீங்க? எங்க கிட்ட சொல்லவே இல்லையே நீங்க இவ்வளவு அழகா பரதநாட்டியம் ஆடுவீங்கன்னு.
அதுவும் குச்சிப்புடி மோகினி ஆட்டம் கதகளின்னு கலந்து ஆடுறீங்களே குருஜி.
தயவு செஞ்சு நிறுத்தாதீங்க குருஜி, அப்படி ஆடுங்க, ஆடிக்கிட்டே இருங்க.
நிறுத்தாதீங்க குருஜி, ஆடுங்க ஆடுங்க. தக்கிட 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 தா.
நிறுத்துங்கடா டேய், நான் ஒன்னும் நாட்டியம் ஆடலடா, சொரிஞ்சுகிட்டு இருக்கேன்டா, சொரிஞ்சுகிட்டு இருக்கேன்.
பின்ன வேற என்ன பண்றீங்க?
நேத்து ராத்திரி உணர்ச்சி வசப்பட்டு அதிகமா மாம்பழத்தை சாப்பிட்டேனா, அதுல வந்துச்சுடா வேண. காலையில இருந்து ஒரே வயித்தால போய்கிட்டு இருக்கு. ஊ, சொரிய சொரிய எரியுதுடா. என்னமோ என் உடம்பு முழுக்க தீ பரவுனா மாதிரி இருக்கு. என்ன பண்றதுனே தெரியல.
ஒண்ணு கவலைப்படாதீங்க குருஜி, ஒரு விஷயத்துக்கு ஆரம்பம் இருந்தா கண்டிப்பா முடிவுன்னு ஒண்ணு இருக்கும்.
அரிப்புன்னா நோய், மரணம் வந்தா அடுத்த ஜென்மம்.
நோயின்னா மரணம். அடுத்த ஜென்மத்துல எதுவா வேணும்னாலும் பிறக்கலாம்.
வாய மூடுங்கடா, வாய மூடுங்க.
உதாரணத்துக்கு நாய்.
டேய் அறிவு கட்டவங்களா, வாய மூடுங்கடா, இல்ல உங்களை இங்கேயே பஸ்மமாக்கிடுவேன். சீக்கிரம் போய் பல்லக்க தயார் பண்ணுங்க, வைத்தியரை பார்க்கணும், அப்படியே அரண்மனைக்கு போகணும்.
சரிங்க சரிங்க குருஜி.
டேய் டேய் இருங்கடா இருங்கடா இருங்க.
பல்லக்கு கில்லக்கு எதுவும் வேண்டாம். இன்னைக்கு என் நிலைமையை பார்த்தா உக்கார்றது பெரிய கஷ்டமா தெரியுது. பொடிநடையா போய்க்கலாம். அது மட்டும் இல்லாம நான் இப்படி மகாராஜா முன்னாடி எப்படி சொரியறது? எப்படி நம்ம போய் தானே ஆகணும். பூ போலாம் வாங்க.
மகாராஜா கிருஷ்ண தேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ண தேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ண தேவராயர் வாழ்க!
வாழ்க
மகாராஜா கிருஷ்ண தேவராயர் வாழ்க!
வாழ்க.
குருதேவா,
மகாராஜா.
நீங்க உட்காருங்க.
வேண்டாம் மகாராஜா, நான் இப்படியே நின்னுக்கிறேன்.
நீங்க நின்னுகிட்டு இருந்தா எப்படி குருதேவா? நீங்க இந்த தர்பாரோட ராஜ புரோகிதர், நீங்களே நின்னுகிட்டு இருந்தா?
இல்ல மகாராஜா, நான் இப்படியே நின்னுக்கிறேன், அதான் நல்லது.
ஆனா நீங்க இப்படி நின்னுகிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
என்ன காரணத்தை சொல்றது? ஆ மகாராஜா, அது நேர தியானத்துல இருந்து வரேன்ல, அந்த பக்தி பரவசத்துல என் உடம்பு அப்படியே தள்ளாடுது. ஒருவேளை நான் இந்த ஆசனத்துல உட்காந்தேன்னா பக்தி பரவசத்துல இந்த ஆசனமும் தள்ளாட ஆரம்பிச்சிரும். அதனால நான் நான் உட்காராம அப்படியே நின்னுகிட்டு இருக்கலாம்னு நினைக்கிறேன் மகாராஜா.
மன்னிக்கணும் மகாராஜா, நம்ம முன்னாடி ராஜகுரு நின்னுகிட்டு இருந்தாருன்னா அது அவர் கௌரவத்துக்கும் மரியாதைக்கும் களங்கமாயிடும் இல்லையா? அதனால குருதேவர் நின்னுகிட்டு இருக்கிறப்போ நாமளும் நிக்கிறதா நல்லது. எல்லாரும் எழுந்துருங்க.
இல்ல வேண்டாம் வேண்டாம், உட்காருங்க உட்காருங்க. எனக்காக யாரும் நிக்க வேண்டிய அவசியம் இல்ல, உட்காருங்க.
அட, இது எந்த விதத்துல நியாயம் ராஜகுரு? நீங்க நின்னுகிட்டு இருப்பீங்க, நாங்க உட்கார்ந்து இருக்கணுமா? முடியாது, எல்லாரும் எழுந்துருங்க.
அட சொல்றத கேளுங்க, உட்காருங்க.
இல்ல குருதேவா, நான் உங்
நான் சொல்றத கேளுங்க, எல்லாரும் தயவு செஞ்சு உட்காருங்க. எனக்கு ஒண்ணும் இல்ல, நான் ரொம்ப நல்லா தான் இருக்கேன். அது ஒண்ணும் இல்ல மகாராஜா, என்னோட இந்த பக்தி பரவசம் குறைஞ்சிடுச்சுன்னா நானே உட்காந்துடுறேன். ரொம்ப நன்றி, எனக்காக கவலைப்பட்டதுக்கு ரொம்ப நன்றி. தயவு செஞ்சு உட்காருங்க.
<laughs>
மகாராஜா வாழ்க!
மகாராஜா, இவர் சுந்தர்கட் ராஜ்யத்தோட தகவல் அதிகாரி. அவங்க ராஜமாதாவோட தகவலை உங்ககிட்ட சொல்ல வந்திருக்கார் மகாராஜா.
மகாபலி ஸ்ரீ கிருஷ்ண தேவராயருக்கு இந்த தகவல் அதிகாரியின் கோடான கோடி வணக்கங்கள் மகாராஜா.
சுந்தர்கடோட ராஜமாதா தேவயானியோட தகவலை கொண்டு வந்திருக்கியா? ராஜமாதா எனக்காக அனுப்புன தகவல்ல என்ன சொல்லி அனுப்பியிருக்காங்க?
இது ஒரு சந்தி தகவல் மகாராஜா. ராஜமாதா உங்க கூட நட்புறவு வச்சுக்க விரும்புறாங்க.
எங்களோட நாட்டை உங்க காலடியில நாங்க சமர்ப்பித்து என்னைக்கு உங்க ஆதரவு எங்களுக்கு கிடைக்கணும்னு விரும்புறாங்க.
இது எங்க கௌரவத்தையும் மரியாதையையும் நிலைநாட்டுற விஷயம். ராஜமாதா மாதிரி நேர்மையான, மரியாதைக்குரிய, கௌரவமான மகாராணி எங்க கிட்ட நட்புறவு வச்சுக்க விரும்புறாங்க. அவங்க அனுப்புன இந்த தகவலை நான் மனப்பூர்வமா ஏத்துக்கிறேன்னு உடனடியா அவங்க கிட்ட சொல்லுங்க.
இத கேட்டா எங்க ராஜமாதா நிச்சயமா சந்தோஷப்படுவாங்க மகாராஜா. இந்த சந்தோஷத்தை இன்னும் அதிகப்படுத்துறதுக்காக சில பரிசுகளை அனுப்பி வச்சிருக்காங்க மகாராஜா. எங்க ராஜமாதா அனுப்புன இந்த பரிசுகளை நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா எங்க நாட்டோட மரியாதையும் ராஜமாதாவுடைய கௌரவமும் இன்னும் உயரும். இந்த பரிசுகளோட சேர்த்து விஜயநகர மகாராணிகளுக்குன்னு விசேஷமான பரிசுகளையும் அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த சந்தோஷமான நேரத்துல இந்த நாட்டோட ரெண்டு மகாராணிகளும் வந்தாங்கன்னா இந்த பரிசுகளுடைய மதிப்பு இன்னும் உயரும் மகாராஜா.
நிச்சயமா.
கடைசியா விலை மதிக்க முடியாத இந்த பரிசு பட்டத்து மகாராணிக்கு மட்டும்தான். அரிய வகை வைரங்களை கோர்த்து செஞ்ச இந்த விசேஷமான நெத்தி சுட்டிய எங்களுடைய ராஜமாதா பட்டத்து ராணிக்குன்னே அனுப்பிச்சு வச்சாங்க. சுந்தர்கட் கலைநயத்துக்கு எடுத்துக்காட்டா விளங்குறது மட்டும் இல்லாம நூற்றுக்கணக்கான கலைஞர்கள் இரவு பகல்னு பாராம கஷ்டப்பட்டு அரிய வகை வைரங்களை எல்லாம் ஒன்னா இணைச்சு செஞ்ச இணையில்லா நெத்திச்சுட்டி எங்களுடைய ராஜமாதா பட்டத்து மகாராணிக்குன்னே பாசத்தோட அனுப்பி வச்ச அன்பு பரிசு இது.
ஆபத்து, பெரிய ஆபத்து,
என்ன நீயே பேசிக்கிட்டு இருக்க ராமா? என்ன ஆபத்து?
பெரிய ஆபத்து வரப்போது பட்டு. அது என் கண்ணுக்கு நல்லா தெரியுது.
கொஞ்சம் விவரமா தான் சொல்ல.
என்னை எதையும் கேட்காத பட்டு, எதுவும் கேட்காத. அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கோ, மகாராஜா இந்த இக்கட்டான சூழ்நிலையில கொஞ்சம் புத்திசாலித்தனமா நடந்துக்கணும்.
அழகா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு இந்த வைர நெத்திச்சுட்டி. அற்புதம். இந்த விலை மதிப்பில்லாத நெத்திச்சுட்டிய அணிய போற அந்த மகாராணி ரொம்பவும் பாக்கியசாலிதான்.
அப்படி பேசாதீங்க மகாராஜா, தயவு செஞ்சு அப்படி பேசாதீங்க.
மகாராணி,
மகாராஜா, இந்த அற்புதமான வைர நகைய நீங்க எந்த மகாராணிக்கு பரிசா கொடுக்க போறீங்க மகாராஜா?
என்ன யோசிக்கிற ராமா?
ரெண்டு பொம்பளைங்களுக்கு நடுவுல மாட்டிக்கிட்டா அது எவ்வளவு பெரிய பிரச்சனைன்னு என்னை விட யாருக்கு நல்லா தெரியும். என் விஷயத்துல அம்மாவும் பொண்டாட்டியும், ஆனா மகாராஜாக்கு ரெண்டுமே மனைவியாச்சே, ஆபரணமும் ஒண்ணு. ஓ, பெரிய பிரச்சனை பட்டும், சமாளிக்க முடியாத பிரச்சனை. அடுத்து என்ன ஆக போகுதோ?
போதும், ரொம்ப நன்றி.
இனி சாப்பிடுங்க மகாராஜா.
நான் உன்கிட்ட ஒண்ணு சொல்லலாமா?
கண்டிப்பா மகாராஜா.
பெரிய மகாராணியான உன் மேல நான் எவ்வளவு அன்பு வச்சிருக்கேன்னு உனக்கே தெரியும்.
எனக்கு தெரியும்.
உன்னுடைய புத்திசாலித்தனத்தையும் அழகையும் நான் எவ்வளவு புகழ்ந்து பேசுவேன்னு தெரியும்ல.
அதுவும் தெரியும்.
இத பத்தி நான் இதுக்கு முன்னாடி நிறைய தடவை சொல்லியிருக்கேன், இதுக்கப்புறம் சொல்லிக்கிட்டே இருப்பேன். எனக்கு வாய்ச்ச ரெண்டு மகாராணிகள்லயும் இந்த பெரிய மகாராணி தான் ரொம்பவும் புத்திசாலி. ஏன் அப்படி சொல்றேன்னா, அவ என்னுடைய மனைவி மட்டும் இல்ல, என்னோட சிநேகிதியும் கூட, என்னுடைய ஆலோசகர். அது மட்டும் இல்லாம இக்கட்டான சூழ்நிலைகள்ல என்ன வழி நடத்துறவளும் அவதான்.
எனக்கு தெரியும்.
நீ எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் எவ்வளவு கூர்மையானது, எவ்வளவு நேர்மையானதுன்னு என்னால வெறும் வார்த்தைகளால வர்ணிக்கவே முடியல.
அதுவும் தெரியும்.
உங்களுக்கு எல்லாமே தெரியும். இவ்வளோ புத்திசாலியாவும் இவ்வளோ பொறுமைசாலியாவும் இருக்கிறதால நான் உன்கிட்ட என்ன சொல்ல முயற்சி பண்றேன்னு இந்நேரம் உனக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கணுமே.
நல்லா தெரியும்.
தெரியுமா?
நீங்க சொல்ல போறது இதுதானே? மகாராணிங்க ரெண்டு பேர் இருக்காங்க, ஆனா நெத்திச்சுடி ஒண்ணுதான் இருக்கு.
அதேதான்.
ஆனா சின்ன மகாராணி திருமலாம்பா இன்னும் சின்ன பொண்ணு, அறியாத வயசு, எதையும் சரியா புரிஞ்சுக்க மாட்டா.
ஆ,
சின்ன குழந்தைங்க மாதிரி அடம் கூட பிடிப்பா.
அதேதான்.
அதனால அந்த வைர நெத்திச்சுடியை நீங்க சின்ன மகாராணிக்கு கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க.
உனக்கு திருஷ்டி தான் சுத்தி போடணும். இவ்வளோ புத்திசாலியா இருக்கியே. உன்ன மாதிரி பொண்டாட்டி கிடைச்சதுக்கு நான் கண்டிப்பா முத்துக்களை தான் தானம் பண்ணிருக்கணும். சத்தியமா சொல்றேன்.
மகாராஜா, முதல்ல நான் கேக்குற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
ஒண்ணு இல்ல மகாராணி, நூறு கேள்வி கேளு, நூறு பதில் சொல்ல நான் தயாரா இருக்கேன். கேளு.
ராமாயணத்துல கைகை தன்னோட மகன் பரதனுக்கு ராஜாபிஷேகத்தை பண்ணணும்னு நினைச்சாங்க.
ஆமா ஆமா, பிரபு ஸ்ரீராமர்.
அவனை ராஜா ஆக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனா ராஜா ஆனது யாரு? எதுக்கானாரு?
எதுக்கு
ஸ்ரீராமர் எதுக்கு ராஜா ஆனாரு?
எதுக்கு?
நான் சொல்றேன், ஏன்னா அவருதான் பெரிய மகன். மகாபாரதத்துல வீராதி வீர, சூராதி சூர, எல்லாரையும் விட மகத்தான வீரன் அர்ஜுனன் தானே.
ஆமா,
ஆனா மகாராஜா யாரானது?
யுதிஷ்டிரர்.
எதுக்கானாரு?
எதுக்கு?
ஏன்னா அவர் தான் பெரியவரு. சரி, எல்லாத்தையும் விட்டுடுங்க. நீங்க சொல்லுங்க, நீங்க எப்படி மகாராஜா ஆனீங்க?
என்ன எப்படி ஆனா நான் தான் ராஜாவாகணும்.
நீங்க ஆனீங்க சரி, ஆனா நீங்க எப்படி மகாராஜா ஆனீங்க?
எப்படி ஆனா எல்லாரும் என்னோட வயசுல சின்னவங்க, நான் தான்
பெரியவரு. அதனால என்ன பொறுத்த வரைக்கும் அந்த வைர நெத்திச்சுட்டி எனக்கு தான் கிடைக்கணும் சுவாமி. ஏன்னா நான் தான் திருமலாம்பாவை விட.
பெரியவ.
பாத்தீங்களா, நான் எவ்வளவு அதிர்ஷ்டசாலி. இந்த உலகத்திலேயே அதி புத்திசாலி யாராவது இருந்தாங்கன்னா அது நீங்க மட்டும்தான். என்னோட புருஷன். எவ்வளவு சீக்கிரம் நீங்க என் மனசுல இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்க சுவாமி.
ஆமா,
நான் உங்ககிட்ட சொல்ல வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். அந்த வைர நெத்திச்சுட்டி எனக்கு மட்டும்தான் கிடைக்கணும், அவ்வளவுதான். அந்த நெத்திச்சுட்டிய நீங்களே உங்க கையால என் நெத்தில அலங்கரிக்கணும். மகாராஜா, நீங்க எதுவும் சாப்பிடலையே. வெண்டைக்காய் போடட்டுமா?
வேண்டாம் வேண்டாம், எனக்கு மூளை இருக்கு.
மகாராஜா, சின்ன மகாராணிக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. ரொம்ப கோவமா இருக்காங்க. எல்லா பொருளையும் போட்டு உடைச்சு சின்ன பின்னமா ஆக்குறாங்க. சாப்பாடு வேண்டான்னு சொல்லிட்டாங்க. சீக்கிரமா வாங்க மகாராஜா.
சரி நீ போ, நான் வரேன். நான் போயிட்டு வரேன்.
என்னால புரிஞ்சுக்க முடியுது.
சந்தோஷம்.
நீ புலம்பி புரோஜன லட்சண மகாராணி. நெத்திச்சுட்டிக்காக நீ யுத்தத்தை விரும்பினா அதுக்கும் நான் தயாரா இருக்கேன்.
அன்பே, சின்ன மகாராணி அம்மா, இந்த இடம் ஏன் இப்படி? என்னாச்சு? நீ ஏன் இவ்வளவு சோகமா இருக்க? என்ன விஷயம் சொல்லு.
உங்களுக்கு என் மேல இருக்கிற அன்பெல்லாம் குறைஞ்சிருச்சு, சுத்தமா அக்கறை இல்ல.
அப்படின்னு யார் சொன்னது உன்கிட்ட? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. நான் உன் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கேன் தெரியுமா? அத வார்த்தையால சொல்லவே முடியாது.
அப்ப நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லுங்க. ஆணுக்கும் பெண்ணுக்கும் நடுவுல இருக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன?
அவங்க உறவு,
அந்த உறவுலயே ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன?
அவங்க மேல வச்சிருக்க நம்பிக்கை,
அந்த நம்பிக்கையிலேயே ரொம்ப முக்கியமா இருக்க வேண்டிய விஷயம் என்ன?
சந்தேகமே இல்லாம அன்புதான்.
உங்களுக்கு என் மேல அந்த அன்பு தான் இல்ல, அதனால தான் நான் இப்படி அழுது புலம்புறேன். அன்பு உங்களுக்கு என் மேல அன்பே இல்லைன்னா அப்புறம் எப்படி நம்பிக்கை இருக்கும்? நம்பிக்கையே இல்லாத உறவுக்கு இந்த உலகத்துல அர்த்தம் இருக்கா? அர்த்தமே இல்லாத உறவுனா அப்புறம் இதெல்லாம் எதுக்கு? இதெல்லாம் வீண் தானே? வீணா போன என் வாழ்க்கையை நினைச்சு அழாம எப்படி இருக்க முடியும்? கவலைப்படாம நான் என்ன பண்ணட்டும்? நீங்க என் மேல வச்சிருக்கிறது உண்மையான அன்பா இருந்தா அந்த வைர நெத்தி சுட்டி எடுத்துட்டு வந்து என் தலை மேல வச்சு அழகு பாத்திருக்க மாட்டீங்களா?
திருமலம்பா, இந்த விஷயத்தை நீ என்கிட்ட நேரடியா கூட சொல்லிருக்கலாமே. இவ்வளோ பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? சின்ன மகாராணி, நீ வந்து இப்படி உட்கார், கொஞ்சம் அமைதியா இரு. நான் நான் ஏதாவது பண்றேன்.
ஏதாவதுனா
இல்ல, அதாவது உன்னுடைய ஆசை என்னவோ அதை நான் நிறைவேத்துறேன்.
என்னோட ஆசை என்ன?
வேற என்ன, அந்த நெத்து சுட்டி உனக்கே கிடைக்கணும் அதானே?
ஆமா பிரபு, நீங்க எவ்வளவு நல்லவரு. என்னைக்கு உங்க கையால அந்த நெத்திச்சுட்டியை என் தலையில வைக்கிறீங்களோ அதுதான் நான் என்னைக்கும் மறக்க முடியாத நாளா என் வாழ்க்கையில நிலைச்சு நிக்கும்.
அந்த வைர நெத்திச்சுட்டி எனக்கு மட்டும்தான் கிடைக்கணும், அவ்வளவுதான்.
என்னைக்கு உங்க கையால அந்த நெத்திச்சுட்டியை என் தலையில வைக்கிறீங்களோ அதுதான் நான் என்னைக்கும் மறக்க முடியாத நாளா என் வாழ்க்கையில நிலைச்சு நிக்கும்.
வணக்கம் மகாராஜா.
வணக்கம் குருதேவா.
நீடூழி வாழ்க. என்ன விஷயம் மகாராஜா? நீங்க ஏதோ கவலையோட இருக்கிற மாதிரி தெரியுது. ஒன்னும் பிரச்சனை இல்லையே?
எல்லாமே பிரச்சனையா தான் இருக்கு குருதேவா.
என்ன?
இந்த நெத்தி சுட்டி அன்பளிப்பா வந்ததுல இருந்து என் சந்தோஷம், என் நிம்மதி எல்லாமே பாழா போச்சு. நெத்திச்சுட்டி ஒண்ணுதான் இருக்கு, ஆனா மகாராணிகள் ரெண்டு பேருமே அந்த நெத்திச்சுட்டி வேணும்னு அடம் பிடிக்கிறாங்க.
ரெண்டு பேர்.
என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல, ரொம்ப கவலையா இருக்கு.
இதுல கவலைப்படுறதுக்கு என்ன அவசியம் இருக்கு மகாராஜா? நம்ம விகடன் இருக்கான்ல, அவன் பேர் என்ன?
ராமனா?
ஆ, ராமன். அவன்தான். அவன்கிட்ட இந்த வேலையை ஒப்படைச்சிருங்க.
அவங்கிட்டயா?
ஆமா, விகடன் இருக்கிறது எதுக்காக மகாராஜா? இந்த மாதிரி வேலையை செய்யறதுக்கு தானே. ஆடி பாடி விளையாடி சிரிக்க வச்சு ஏதாவது ஒண்ணு பண்ணி செஞ்சிருவான். எனக்கு அவன் மேல முழு நம்பிக்கை இருக்கு மகாராஜா. அவன் இந்த வேலைய நிச்சயமா கச்சிதமா செஞ்சு முடிச்சிருவான்.
இது உண்மையிலேயே நடக்கும்னு சொல்றீங்களா?
அவசியம் நடக்கும் மகாராஜா.
வீரனே, விகடன் ராமகிருஷ்ணனை உடனடியா இங்க வர சொல்லு. நன்றி குருதேவா.
பண்டிதன் ராமகிருஷ்ணா. ஆ.
என்ன காய்கறி கொண்டு வந்திருக்காங்க? ஒண்ணுமே சரியில்லை. அம்மா, அதுக்கு நாம என்ன பண்ண முடியும்? நீங்க வெண்டைக்காய் சாப்பிட ஆசைப்பட்டீங்க. இந்த காலத்துல வெண்டைக்காய் கிடைக்காதே. எப்படியோ தேடி கண்டுபிடிச்சு உங்களுக்காக வெண்டைக்காய் கொண்டு வந்திருக்காங்க. கிடைச்சதுக்கு சந்தோஷப்படணும். இப்ப என்ன நாங்க உங்களுக்காக வெண்டைக்காவா முளைக்க முடியுமா என்ன? உன்னை வெண்டைக்காவா முளைக்க சொன்னது யாருடி? ஏதோ ஒரு பிரச்சனையை எங்கேயோ இழுத்துட்டு போற. அம்மா, நான் எங்க இழுத்துட்டு போறேன்? இந்த பிரச்சனையை இங்க தானே பேசுறேன். இது ஒருக்கு வெண்டைக்காய், இது ஒருக்கு என்ன, இது ஒருக்கு உங்களோட புகார், இது ஒருக்கீங்க நீங்க.
அங்க உங்க ரெண்டு பேர்ல சண்டை போட்டுக்கலாங்க. நீ நிம்மதியா தூங்கலையா? போய் தடுத்து நிறுத்து.
அட போடா, நான் என்ன பைத்தியக்காரனா? பொம்பளைங்க சண்டைக்குள்ள நான் மூக்க நுழைக்க? ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் இருக்கட்டும் குண்டப்பா, ரெண்டு பொம்பளைங்களுக்கு நடுவுல நடக்கிற சண்டைக்குள்ள போக கூடாது. ஏன்னா அவங்களுக்குள்ள நடக்கிற சண்டை முடியாது, ஆனா நடுவுல போறவனோட கதை மட்டும் முடிஞ்சு போயிடும். நீ ஒண்ணு கவலைப்படாத, இன்னும் கொஞ்ச நேரம் போச்சுன்னு வையே, எதுக்காக சண்டை போட்டோங்கிறதையே மறந்துடுவாங்க.
அதுக்குள்ள எல்லாத்தையும் கெடுத்து வச்சிருவாங்க. என்ன சாப்பிடுறது காத்தியா?
பசிச்சா நாமளே சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். நீ வேணா பாரு, கடைசியில தீஞ்சு போன பதார்த்தத்தை தான் பண்ண போறாங்க. ம்
வணக்கங்கள் விகடரே.
ஆ, வணக்கம்ப்பா. வணக்கம். வணக்கம்லாம் சரிதான் தம்பி, ஆனா இப்போ என்ன விகடன்னு சொல்லி கூப்பிடுறது அவ்வளோ அவசியமா என்ன? சரி, கூப்பிட்டது கூப்பிட்டுட்ட, என்ன விஷயமா வந்த அதை சொல்லு.
மகாராஜா உங்களை உடனே கிளம்பி அரண்மனைக்கு வர சொல்லி ஆணையிட்டு இருக்காரு.